வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கோவை வரும் பிரதமர் மோடி ஏர்போர்ட்டில் 5 அடுக்கு பாதுகாப்பு. கோவை கொடிசியாவில் இயற்கை விவசாயிகள் மாநாடு நடக்கிறது. இதை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். மாநாட்டில் 50,000த்திற்கும் மேற்பட்ட இயற்கை விவசாயிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி நாளை மதியம் ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானம் மூலம் கோவை வருகிறார். மோடியின் வருகையை முன்னிட்டு கோவை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பார்க்கிங்கில் வாகனங்களை நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பாதாளத்தில் ஒளிந்திருந்தாலும் பயங்கரவாதிகளை வேட்டையாடுவோம். ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் வடக்கு மண்டல பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடந்தது. ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், டெல்லி முதல்வர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமை வகித்து பேசியதாவது: பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பயங்கரவாதத்தை அதன் வேர்களிலிருந்து ஒழிக்க உறுதியாக உள்ளது. டெல்லி குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் எந்த பாதாள உலகில் இருந்தாலும் அவர்களை விடமாட்டோம். வேட்டையாடி கண்டுபிடித்து நீதி முன்னிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத் தருவோம். வலிமையான மாநிலங்கள் மூலம் வலிமையான தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பது பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வை. அதை களத்தில் செய்து முடிக்க மண்டல கவுன்சில்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பெண்கள் மற்றும் சிறுவர்களை குறிவைத்து நடத்தப்படும் பாலியல் குற்றங்களை எந்த நாகரீக சமூகமும் பொறுத்து கொள்ள முடியாது. போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் பாலியல் குற்ற வழக்குகளில் விரைவான விசாரணை நடத்த வேண்டும். பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்புதான் அரசின் முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். விசாரணைகளை விரைவுபடுத்தவும் சரியான நேரத்தில் நீதி வழங்கவும் விரைவு சிறப்பு நீதிமன்றங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறினார். முன்னதாக கூட்டம் ஆரம்பிக்கும் முன் டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பு மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் ஸ்டேஷன் வெடிப்பு சம்பவங்களில் இறந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
டெல்லி செங்கோட்டையில் நவம்பர் 10ஆம் தேதி நடந்த கார் குண்டுவெடிப்பு நாடு முழுதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் உள்ள அல் ஃபலாக் பல்கலையைச் சேர்ந்த டாக்டர் உமர் நபிதான் வெடிபொருட்கள் நிரப்பிய காரை ஓட்டி வந்தவன் என தெரியவந்தது. அதே பல்கலையைச் சேர்ந்த சில டாக்டர்களுக்கும் இந்த பயங்கரவாத சதியில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடக்கிறது. இந்நிலையில் தாக்குதல் நடத்துவதற்கு முன் உமர் நபி தற்கொலைப்படை தாக்குதலை நியாயப்படுத்தி பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் உமர் நபி ஆங்கிலத்தில் பேசியுள்ளான். தற்கொலைப்படை தாக்குதல் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட கருத்து, அது ஒரு தியாக நடவடிக்கை என அவன் தெரிவித்துள்ளான். இது தாக்குதலுக்கு சில நாட்கள் முன் பதிவு செய்யப்பட்டதாக தெரிகிறது. இந்த வீடியோ வெளியானது எப்படி, யார் யாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது என்பது பற்றி NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பீகார் தேர்தலில் என்ன நடந்ததோ அதுதான் இந்த முறை திமுகவுக்கு, அடித்து சொல்லும் நயினார் நாகேந்திரன். பீகாரில் இண்டி கூட்டணிக்கு என்ன நடந்ததோ அதுதான் தமிழக சட்டசபை தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு நடக்கும் என்று தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
அதாவது என்னென்னா, அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேசி, அதாவது வாக்குரிமை சேர்ப்பதும் நீக்குவதும் என்பது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்துட்டுருக்கு. இதில் சாருன்னு ஒரு பேரை வச்சு அது ஒரு பெரிய ஏதோ பூதாகரமாக ஆக்கி அறிவு திருவிழா, அப்புறம் போராட்டம், உச்சநீதிமன்றத்துக்கு கேஸுக்கு போகிறது, அது போகிறதுனால உச்சநீதிமன்றம் நினச்சி எல்லாம் நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க, ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க. நாட்டு மக்களுடைய நலனுக்காக கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றத்துக்கு போனால் நல்ல விஷயமா இருக்கும். இப்போ காவிரி ஆற்று குறுக்கே மேகதாது அணை கட்டுறாங்க, அங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தா பரவாயில்ல, கட்டக்கூடாதுன்னு கொடுத்தா பரவாயில்ல. இவர்கள் தேவையில்லாத 5 வருஷமும் மத்திய அரசு எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு ஆரம்பித்தது 2021 ஆரம்பித்து இன்னும் 26 வர வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணும். அடுத்தது வெற்றி பெறக்கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இது வருவாய்த்துறை ஊழியர்களாக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. அவர்கள் வந்து திமுக அரசாங்கம் தூண்டி விட்டு வேலை பார்க்குது. வருவாய்த்துறை ஊழியர்களும் தலைமைச் செயலர் ஊழியர்களும் இன்றைக்கி பயங்கரமான கோபத்தில் இருக்கிறாங்க. உள்ளிரு போராட்டம் வேறு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் அவங்கள தூண்டி விட்டு மிரட்டி பண்ணியிருக்காங்க. துப்புரவு தொழிலாளரை வந்து என்ன பண்ணாங்க, துப்புரவு தொழிலாளரை வந்து அவங்க என்ன கேட்டாங்க, அவங்க வந்து நிரந்தரமாக்கணும், ஊதிய உயர்வு வேணும்னு கேட்டாங்க. எத்தனை நாள் தெரு தெருவாக இழுத்து போட்டு அடித்து ஒரு இடத்துல உண்ணாவிரதம் இருந்ததை எடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி அதுக்கும் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் இப்போ அவங்களுக்கு அடித்து முடிச்சுட்டு இப்போ சோறு கொடுக்காங்க. காலையில் சோறு தான், சோறு கொடுத்தா போகிறோமா? அவங்களுக்கு நிரந்தரமான சோறு கிடைக்கிறது வழி வைக்க வேண்டாமா? வெப்சைட்டு சாரை பொறுத்தவரை வெப்சைட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஏற்கனவே அவங்க ஸ்லோவாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. பீகாரில் இன்றைக்கி 243க்கு 202 இடத்துல ஜெயிச்சிருக்கோம். 238 இடத்துல டெபாசிட் போயிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் இருந்த தேஜஸ்வி யாதவ் கூட தப்பிச்சம்பளத்தோடு ஜெயிச்சிருக்காரு. இன்னொருத்தர் புதுசாக இவங்க திமுக அவங்க ரூலிங் பார்ட்டி வச்சுட்டு போனவர் அங்கே 2% ஓட்டு வாங்கியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் 2% ஓட்டு வாங்கி. இதை மாதிரி தான் நிலைமை தமிழ்நாட்டில் வரும்.
அந்த பக்கம் தான் இருக்காரு, பேசி வச்சுட்டு செய்தாங்கன்னு சபாநாயகர் சொல்லிட்டு போறாங்க. உங்களுடைய பார்வை?
சரி, அவருடைய விருப்பம் நிறைவேறட்டும்.
சார், அடுத்த பருவமழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நெல்லையில வந்து
எப்படி
அவருடைய விருப்பம் நிறைவேறட்டும்னு சொல்லும்போது தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட வரணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இதுவரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூட்டணியை பற்றி ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம். ஏன்னா நாள் இருக்குது, 1.5 மாதம் இருக்குது, பார்த்துக்கலாம். கூட்டணி மட்டும் ஆட்சி அமைக்குங்கிறது பல நேரங்களில் இல்லாமல் ஆயிடுது. உதாரணம் நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன். 96ல் அம்மாவும் காங்கிரஸும் சேர்ந்து நின்றுச்சு, எல்லாம் ஜெயிச்சிடும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கு மாறி தான் நடந்துச்சு. அது மாதிரி கலைஞர் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை 2011 ஏற்பாடு பண்ணாங்க, அம்மா தான் ஜெயித்தாங்க. அதனால் வந்து கூட்டணி மட்டும் இல்லை, இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, அப்புறம் பாலியல் பலாத்காரங்கள், சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எந்த கிராமத்தில் போனாலும் கஞ்சா கிடைக்கும். இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டுங்கிற கிராமம் 41 பேர் சாக்கடை தண்ணி கலந்து குடிச்சனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. நம்ம சோழவரம் ஏரியா தண்ணி திறந்து விட்டு எங்கே திறந்து விடுறேனே தெரியாமல் எல்லா பயிரும் 50-100 ஏக்கர் பயிர் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்குது. அதாவது அரசாங்கம் வந்து எதையுமே கண்டுக்கிடலை, அவ்வளோதான். மக்களுடைய நலன் இருக்க மாதிரி தெரியல. எம்ஜிஆர் நேற்று நாளையில் ஒரு பாட்டு படிப்பார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டு படிப்பார். தன் மக்களுடைய மனதில் நலன் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு. அடுத்து துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவதற்காக தான் நமது முதலமைச்சர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கார்.
ரூபாய் 309 கோடி எங்கே போச்சு? கடித நாடகத்தை நிறுத்துங்க. நெல் நனைந்து வீணாக திமுக அரசே காரணம். குறுவை சாகுபடி நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை 17லிருந்து 22% அதிகரிக்க கோரி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியிருந்தார். இது விவசாயிகளை ஏமாற்றும் வேலை என்று தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அவரது அறிக்கை: நெல் கொள்முதலில் வேண்டுமென்றே தாமதம் செய்து பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைவிட்ட பின் மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதுகிறார். 4 ஆண்டுகளில் 309 கோடி செலவில் சேமிப்பு மற்றும் உணவு கிடங்கு அமைக்கப்பட்டதாக திமுக அரசு சொல்கிறது. ஆனாலும் சாலையில்தான் நெல்லை உலர வைக்க வேண்டிய அவலம் தொடர்கிறது. அந்த 309 கோடி எங்கே போனது? நெல் கொள்முதல் வாகனங்களுக்கு தர வேண்டிய போக்குவரத்து நிதியில் அமைச்சர் சக்கரபாணியின் உணவுப் பொருள் வழங்கல் துறையில் 160 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கிறது. இதன் காரணமாக கொள்முதலில் 30 முதல் 40 நாட்கள் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு திமுக அரசே முழு பொறுப்பு. தஞ்சாவூரில் கொள்முதல் தாமதம் குறித்து அமைச்சர் சக்கரபாணியிடம் விவசாயிகள் வாக்குவாதம் செய்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் யாரை ஏமாற்ற இந்த கடித நாடகம்?
திமுக அரசின் ஊழல் தவறுகளால் விவசாயிகள் துன்பப்பட வேண்டுமா? மழையில் நெல் நனையாமல் பாதுகாக்கவும் உலர வைக்கவும் விவசாயிகளுக்கு போதிய கிடங்குகள்தான் தேவை. திமுகவின் கடித நாடகம் அல்ல. விவசாயிகளை ஏமாற்றுவதை திமுக அரசு எப்போதுதான் நிறுத்துமோ என்று அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் தீவிரமடைந்தது வடகிழக்கு பருவமழை. 23 மாவட்டங்களில் ஊற்றும் கனமழை. லிஸ்டில் எந்தெந்த ஊர்? முக்கிய வானிலை அப்டேட். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய இலங்கை பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று குமரி கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்துக்கு மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும். அதேபோல் 22ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்தபடி தீவிரமடையக்கூடும். இதன் காரணமாக இன்று திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும், 21ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் காரைக்கால் ஆகிய இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். 22ஆம் தேதியை பொறுத்தவரை கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 23ஆம் தேதி அன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை கொட்டி தீர்க்கும். 24ஆம் தேதி அன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இன்று காலையுடன் முடிந்த 24 மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக நாகையின் வேதாரண்யத்தில் 170 மில்லிமீட்டர், திருநெல்வேலி ஊத்து பகுதியில் 140 மில்லிமீட்டர், நாலுமுக்கு கோடியக்கரையில் 130 மில்லிமீட்டர், திருக்குவளை காக்காட்சியில் 120 மில்லிமீட்டர், நாகை வேளாங்கண்ணியில் 110 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.